உங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ண சாமி நீயே மனம் இறங்கி இரக்கப்படுகின்ற ஒரு செய்தியை தான் உன்னிடத்தில் கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு எப்படி ஒரு தண்டனை கிடைத்திருக்கிறது என்று உன்னிடத்தில் இன்று சொல்லிவிடப் போகிறேன். என் பிள்ளையே, அதை கேட்டு நீ இரக்கப்படுவாய். உன்னை கண்ணீர் சிந்த வைத்ததையெல்லாம் அந்த நேரத்தில் உனக்கு பெரியதாக தோன்றாது. ஐயோ பாவம் என்றுதான் உனக்கு தோன்றும். அப்பேற்பட்ட தண்டனை அவர்களுக்கு கிடைத்துவிட்டது. அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்போது வந்துவிட்டது. என் குழந்தையே, எப்போதுமே இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் அதிகமாக வரும்போது நமக்கு கஷ்டத்தை கொடுத்துவிட்டு இவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்று நீ எண்ணிக்கொண்டிருந்தாயல்லவா? என் பிள்ளையே, இந்த கருப்பன் எதையும் கண்டுகொள்ளாமல் இல்லை, தெய்வம் எனக்கு எதையும் நடத்தவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற உனக்கு இந்த கருப்பன் எப்பேற்பட்ட விஷயத்தை அவர்கள் வாழ்க்கையில் நடத்தியிருக்கிறேன் என்பதும் உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? இதை கேட்ட பிறகு நீயாகவே அவர்களின் மீது இரக்கப்படுகிறாய். அப்படி என்றால் அப்பேற்பட்ட ஒரு தண்டனை தான் அவர்களுக்கு இந்த அப்பன் கொடுத்திருக்கின்றேன் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமி உன் வாழ்க்கையில் இல்லை என்றால் மிகப்பெரிய பிரச்சனைக்குள் சிக்க வைத்து உன்னை கஷ்டங்களில் இருந்து வெளிவர முடியாத அளவிற்கு சிக்க வைத்திருப்பார்கள் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு இருப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு அதன் பிறகு அப்பன் உன் வாழ்க்கையில் என்ன செய்கிறேன் என்று இன்று நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவரை ஒருவரை முதலில் நான் யார் என்று சொல்கிறேன். அதன் பிறகு தெய்வம் அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தது என்பதை சொல்லி, என் குழந்தை, நீ சில காலமாகவே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை மிகுதியான பாதிக்கின்றது. கண்ணீரை கூட சிந்துவதற்கு உனக்கு மனம் இல்லை. எங்கே உடைந்து விடுமோ, எங்கே நாம் வாழ்க்கை இழந்து விடுவோமோ, எங்கே நாம் நம்பிக்கை இழந்து விடுமோ என்று சொல்லி சொல்லி கண்ணீர் சிந்தி பல முறை யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். இனிமேல் எல்லாவற்றையும் முடித்துக்கொண்டு நாம் இந்த வாழ்க்கையை விட்டு விலகி சென்று விடலாம் என்று நினைத்த போதுதான் உனக்கு யார் ஒருவர் உன்னிடத்தில் வந்து நீ எடுத்த முடிவு சரிதான், இது எல்லாம் உனக்கு சரிபட்டு வராது என்று சொல்லி இந்த வாழ்க்கையை விட்டு விலகி விலகி செல்ல சொன்னார்களோ அவர்கள்தான் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள். ஏன் தெரியுமா? எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்பாக அந்த ஒரு முடிவை எடுப்பதனால் யாருக்கும் நன்மைகள் விளையும், யாருக்கு கெடுதல்கள் நடக்கும், எல்லோரும் ஆராய்ந்து பார்த்துதான் நாம் ஆலோசனைகளை கூட சொல்ல வேண்டும் அல்லவா? ஆனால் உன்னிடத்தில் வந்து சொன்ன அந்த நபர் சுயநலத்தோடும் உள்நோக்கத்தோடும் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்றுதான் இப்படிப்பட்ட வார்த்தைகளை உன்னிடத்தில் சொன்னார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படிப்பட்ட நபர்தான் இந்த அப்பாவிடத்திலிருந்து தண்டனையை பெற்றிருக்கின்றார்.
என் பிள்ளையே, எத்தனையோ முறை நீ துன்பங்களில் உள்ளந்து கொண்டு அடுத்து என்ன செய்யலாம் என்று உன்னுடைய சிந்தனையே இல்லாமல் ஏனோ தானோவென்று உன்னுடைய பயணங்களை நீ செய்து கொண்டிருந்தாய். அப்படிப்பட்ட தருணத்தில் எல்லாம் இந்த கருப்பண்ண சாமி உனக்கு துணையாக தான் வந்து கொண்டிருந்தேன். ஏனென்றால் என் பிள்ளையின் வாழ்க்கையெல்லாம் எனக்கு மிகவும் முக்கியம் அல்லவா? இந்த வாழ்க்கை நமக்கு ஏன் எத்தனை கஷ்டங்களை கொடுத்தது, இனி அடுத்து என்ன செய்வது என்று யோசித்து கொண்டு நீ போகின்ற பாதையில் கவனம் இல்லாமல் உனக்குள்ளேயே பேசிக்கொண்டு உன் எதிரே வருகின்றவர்கள் யார் போகிறார்கள் என்பதையும் என்பதை கூட நீ கவனிக்காமல் அங்கே சென்று கொண்டிருந்தாய். இந்த அப்பன் மட்டும் உனக்கு துணையாக வராமல் இருந்தால் நீ எப்போதோ ஏதோ ஒரு விபத்தில் சிக்கி இருப்பாய். அப்போதெல்லாம் உன்னை வழித்துணையாக வந்து மீட்டு வந்திருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. என் அன்பு குழந்தையே, உனக்கு இப்பேற்பட்ட ஒரு கஷ்டத்தை கொடுத்தவருக்கு முதலில் ஒரு தண்டனையை கொடுத்தது யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அது உன்னுடைய குலதெய்வம்தான். உன்னுடைய குலதெய்வம் இந்த கருப்பண்ண சாமி உன் வாழ்க்கையில் உன்னை கண்ணீர் சிந்த வைத்துவிட்டு விளையாடியவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை தான் கொடுத்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஒருவர் தெரிந்து தவறுகள் செய்திருந்தாலும் தெரியாமல் தவறுகள் செய்திருந்தாலும் அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பு. ஆனாலும் இவர்கள் எண்ணம் எப்படி இருந்தது தெரியுமா? நாம் எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு நான் தெய்வத்திடம் சென்று அரவணைத்து விட்டோம் என்று. ஆனால் நம் தெய்வம் நமக்கு எல்லாவற்றையும் மன்னித்து நல்ல விஷயத்தை எல்லாம் செய்து கொடுக்கும் என்று இவர்கள் நினைத்து விட்டார்கள். ஆனால் இவர்களுக்கு இப்போது கிடைத்திருக்கின்ற தண்டனை என்னவென்று கேட்டால், என் பிள்ளை, நிச்சயமாக நீ கண்கள் கலங்கிதான் போவாய். உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் ஏற்படுத்த நினைத்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த வாழ்க்கையில் எப்போதும் நீ மீண்டு வந்துவிடக் கூடாது என்பதை அடிப்படையாக கொண்டது. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை நீ மீண்டும் சந்தோஷப்படும்படி அமைத்து கொள்ளக்கூடாது. அது மட்டுமல்ல, உன்னுடைய வருங்கால சந்ததிகளும் நன்றாக இருக்கக்கூடாது என்று அவர்கள் நினைத்தார்கள். இப்போது அவர்களுக்கு நடந்திருக்கின்ற விஷயத்தை நான் சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, அவர்களுக்கு இந்த அப்பன் கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? அவர்கள் வாழ்க்கையில் நல்லது எதுவும் இனி நடக்கப் போவது இல்லை. உனக்கு என்னெல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அதுவெல்லாம் அவர்களின் பக்கம் திரும்பிவிடப் போகின்றது. அவர்களின் சந்ததியில் ஒருவருக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகின்றது. அவர்கள் சந்ததியில் இருக்கின்ற ஒருவர் பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் சந்தித்து கடைசியில் எல்லாவற்றையும் இழந்து நிற்கப் போகின்றார்கள். இது மட்டும்தான் நான் சொன்னதற்கான காரணம் கிடையாது. என் பிள்ளையே, உன் குலதெய்வம் இவர்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய தண்டனை என்ன தெரியுமா? என்ன வேண்டுதலை என் முன்னால் வைத்தாலும் இனி தெய்வத்தின் பார்வையானது ஒருபோதும் அவர்களின் மீது படாது. இதுவெல்லாம் அவர்களுக்கு தெரியவில்லை அல்லவா? இனிமேல் தெரிந்து கொள்ளப் போகின்றார்கள். அது எப்படி தெரியுமா? இவ்வளவு காலத்திற்கு முன்னாலும் அவர்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள், இப்போது நடந்து கொண்டிருந்த விஷயங்கள், பல மாற்றங்கள் ஏற்படும் போது அந்த மாற்றங்களை அவர்களால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியாது. ஏற்கனவே எதற்காக நாம் நினைத்தோம், எது நடக்கவில்லை என்று நாம் முயற்சிகளை செய்தோமே, நாம் நினைத்த காரியத்தை சாதிக்க முடியவில்லை என்று அங்கே என் குழந்தை நீ வேதனைப்படுகிறார்கள். கடைசியாக இதுவெல்லாம் நடக்காமல் போனதற்கு காரணம் இந்த குலதெய்வத்தின் பார்வையும் அன்பும் அவர்களுக்கு இல்லை என்பதை அவர்களாகவே புரிந்து கொள்வார்கள். குலதெய்வமானது இப்படி ஒரு தண்டனை கொடுக்க காரணம் என்ன தெரியுமா? இந்த கருப்பண்ண சாமியே இவர்கள் தன்னுடைய காரியத்திற்காக பயன்படுத்த துணிந்து விட்டார்கள். தான் செய்கின்ற தவறுகளுக்கு தன்னுடைய குலதெய்வத்தையே இவர்கள் உடன் அழைத்தார்கள் அல்லவா? நீ என்னோடு இருந்து கொண்டு இவர்கள் வாழ்க்கையை அழித்து விடு, அப்போதுதான் நான் சந்தோஷப்படுவேன் என்றல்லவா என்னிடத்தில் கேட்டார்கள். இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்களை தெய்வம் ஒரு நாளும் தண்டிக்காமல் விடாது என்பதை நீ புரிந்து கொண்டிருப்பாய். இனி உனக்காக எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு தள்ளி போகாது. அந்த நேரத்தில் உன்னை மற்றவர்களுக்கு கெடுதல் செய்துவிட்டு தெய்வத்திடம் மாட்டி வந்து மாட்டிக்கொண்டால், ஆனால் தெய்வமானது ஒருபோதும் உன்னை தண்டிக்காமல் விடாது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தையே, இந்த சூழ்நிலையில் இவர்கள் படும் கஷ்டங்களுக்காக நீ ஒருபோதும் இரக்கப்படாதே. அந்த தகுதியை இவர்கள் என்றோ இழந்து விட்டார்கள். உன்னுடைய தண்ணீர் உன்னுடைய கண்ணீரை கண்டு ரசித்தவர்கள், உன்னுடைய வருங்கால சந்ததிகள் வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள், நீ இந்த வாழ்க்கையில் நல்ல நிலையை அடையக்கூடாது என்று மனதார தெய்வத்திடம் வேண்டுதல் வைத்தவருக்கு நீ மன்னிப்பு கொடுத்ததை நிறுத்திவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் இப்போதே நீ தயாராக இருந்தால் போதும். அவரவர்கள் செய்த பாவத்திற்கான தண்டனை நிச்சயமாக கிடைக்கும். அதனால் நீ எப்போதும் நல்ல எண்ணங்களோடு நல்ல செயல்களை செய்து வந்தால் போதும். நீ என்னிடத்திலிருந்து உண்மையான பக்தியோடு தான் இருக்கிறாயா, என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நாம் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா?
நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதலை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ மன உருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பனிடத்தில் மனமுருகி கேட்டது மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தினவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்க்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கப் போகின்றது. அப்படி இருக்கும்போது நான் உன்னுடைய வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா? என் குழந்தையே, இப்போது என்ன மனநிலையில் இருந்தாலும் சரி, உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த கருப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகின்றது. நான் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகின்றாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்போதும் நிச்சயமாக வீணாக்கி விட மாட்டேன். என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகின்றேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களோ அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நான் நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல ஒரு குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினையும் உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய அன்பினை ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகிறேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும் உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமைய போகின்றது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகிறேன். இதற்கு முன்பு என்னெல்லாம் எதற்கெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்கெல்லாம் பட்டாயோ அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகின்றது. அதை உன்னுடைய கையிலே இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்க போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் போது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தவித விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடைய போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறி இருக்கின்றேன். நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டு செல்ல போகின்றேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளில் இருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலத்தையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்க போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நாம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறமைகளையும் நான் உனக்கு கொடுக்க போகிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை, துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்க போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழகி கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்தில் புன்னகையும் மௌனத்தையும் நீ எப்போதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே நேரத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் மீண்டும் வராமல் தடுத்துவிடும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டாய். ஆனால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதுக்கு கூட சக்தி இல்லாமல் வளைவிழுந்து சென்று விடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்போதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடிய போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகிறாய். ஒவ்வொரு படிக்கட்டையும் கடந்து கடந்து உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வந்து வரத்தான் போகின்றது. நீ எதிர்பார்த்ததை போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகின்றது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். என் அன்பு குழந்தையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் உன் அப்பன் பார்த்து கொள்வார் என்று எந்த ஒரு விஷயத்தையும் கடந்து தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சிகளை நீ செய்யும் போது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெற செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விருத்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றாலும் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கின்றார், நான் இதை செய்துவிட்டுதான் வேறு வேலையை பார்ப்பேன் என்று தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்போதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, அது மட்டுமல்ல, எப்போதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக் கொள்கிறாயோ அப்போதெல்லாம் உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்துவிட முடியாது என்ற நம்பிக்கை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டும் செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகம் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி எதுவும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்களெல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்க போகிறேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்கு தான் அமைய போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதனால் நீ எதிர்பார்த்ததை விட மிக அழகான சிறப்பான வாழ்க்கை தான் அமைத்து கொடுக்க போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சியின்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்தவர்களையும் துரோகங்கள் செய்தவரையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, அப்படிப்பட்டவரிடம் இருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும் அல்லவா? உன்னுடைய நடவடிக்கைகள் தான் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக் கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்க பிள்ளையே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டும் பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களே உணர்ந்து கொள்வார்கள். எப்போதும் நீ மற்றவரிடத்தில் நன்றி உணர்வோடு இருந்து கொண்டாலே அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்று முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.